அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
கடந்த ஆண்டு 2024 samsung எனக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சங்கம் என்று வந்தபோது எல்லாருமே கதறினாங்க. சோஷியல் மீடியாவோட பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிஸ்ட் உள்ளே போயிட்டாங்களா, அவ்வளோதான் கம்பெனியை மூடுவாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய அமைச்சர் என்ன செஞ்சார்னா, ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் samsung தொழிற்சாலை பக்கம் நின்று சிஐடிவை வந்து எதிராக செயல்பட்டார்கள். இன்னும் கேட்டால் எதுக்கு தொழிற்சங்கம் தேவை, தொழிற்சங்கம் தேவையில்லைன்றதை வந்து அமைச்சரே பேசினாருங்க.
ஸோ இது போல் நிறையா பேர் நிறைய தொழிற்சாலைகளில் நிறைய இடங்களில் தொழிலாளர்களுக்கு சம்பளம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. எல்லாமே மாறணும்னா என்ன என்ன பண்ணணும்? இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்?
நீங்கள் ட்ரேட் யூனியனா ஐயோ உனக்கு வேலை போயிடும்பா, நீ ட்ரேட் யூனியனிஸ்ட்டா அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, என்ன சம்பளம் கூட வாங்கிட்டு போ, அவன் அவன் வேலை நெருக்கடி இருக்குது, நீ தொழிற்சங்கம் மற்றவன் பிரச்சனை கொடி பிடிச்சனா விளங்க மாட்டேன் நீ அப்படின்ற கருத்து வந்து என்னன்னா ரொம்ப வலுவாக இந்தியாவில் விதைக்கப்படுகிறது. என்னை சுரண்டுற முதலாளிகளுக்கு அல்லது எனக்கு வேலை கொடுக்குற முதலாளிகள் ஒரு அமைப்பு இருக்கும்போது ஏன் தொழிலாளருக்கு அமைப்பு இருக்கக்கூடாது? எனவே தொழிலாளருக்கு அமைப்பு தேவை. அது யாருக்கு தேவை? எம்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கராக இருந்தாலும், ஐடியில் இருந்தாலும், அல்லது பழம் விற்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அத்தனை தொழிலாளர்கள் என்ன அமைப்பு ரீதியாக அணிதிரட்டப்பட வேண்டும். பல அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேசுவதில் அவங்களாம் நம்ம பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்தால் தான் கட்சி, தேர்தல் கட்சி.
கண்டிப்பா.
ஆனால் கம்யூனிஸ்ட்லேருந்து இதை பேசுகிறோம். நீங்கள் தெருவோரத்தில் வியாபாரம் நடத்துகிறாங்க இல்லையா? இப்போ சென்னை மாநகரத்தில் ஒரு பழக்கடையில் போய் வாங்கினா 20 ரூபா கொடுத்து வாழைப்பழம் கொடுக்க என்ன செய்வாங்க? ஒரு பழம் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாங்க.
ஆமா, கொடுப்பாங்க.
அதே நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போனோன்னா 2 கிலோ 13 கிராமுக்கு காசு போட்டு கொடுப்பாங்க.
ஃபிக்ஸட்.
இந்த தெருவோர வியாபாரி தான் சென்னை மாநகரத்துக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுப்பவர்.
ஆமா.
அவங்களே இப்போ அப்புறப்படுத்துகிறாங்க. நகரத்தின் வளர்ச்சி, நகரம் அழகாக இருக்கணும், பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வேணும். நான் சொல்கிறேன், நீ யாரே தூக்குறது? இந்த நகரத்துக்கு அழகு தொழிலாளர் தான். இந்த தொழிலாளர் இல்லாமல் தெருவோர வியாபாரம் இல்லாமல் உன் மெட்ராஸ் என்ன விளங்கிடுமாக்கு? தொழிலாளர் அரசியலாக தொழிற்சங்க ரீதியாக அணிதிரள வேண்டும் எனக்கூடிய கருத்தாக்கம் அது ஒரு பாசிட்டிவான விஷயமே நம்முடைய சமூகத்தில் நடைபெறுவதே இல்லை. ஆனால் அவங்க சொந்த உன் ஜாதியில் போய் சேர்னா சேர்ந்துடணும்.
ஓகே.
நம்மளாம் நம்ம ஜாதிக்காரன் யாரான்னா கொம்பு சீவி தீருவான். டேய் உன் ஜாதி வச்சு நான் கூட வலிக்க முடியாத பாவிகளா, உன் உரிமைக்கு வேணா ஒரு தொழிற்சங்கத்தில் போய் சேர்ந்து யாராவது பேசுகிறாங்களா? samsung போராட்டம் இன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கு. நான் எல்லா நியூஸ் பேப்பரும் எடுத்து பார்த்தேன். எல்லா பேப்பர்லையும் samsung போராட்டம் வந்து நான் வெற்றி பெற்றோம். இந்த செய்தியை படிக்கிற மக்கள் ஒரு போராட்டத்தின் மூலமாக தான் மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவார்கள். இந்த வெற்றிகளை அவங்க கண்ணில் படும்போது ஏன் நம்ம சேரக்கூடாது, ஏன் நம்மளை கேட்கக்கூடாது, நம்ம ஏன் சங்கமாக கூடாது என்பதை அவங்க வந்து உணர்ந்து வருவார்கள், வர வைப்போம். இப்போ samsung மொபைல் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்களே, நான் சொல்கிறேன் samsung மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க, ஏசி யூஸ் பண்ணுற நண்பர்கள்லாம் samsung நடக்கக்கூடிய போராட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா?
ஆமா.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் CPM Selva sir கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ எல்லா இடங்கள்லையும் ஒரு விஷயம் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. samsung ஊழியர்களுக்கு 18,000 ரூபாய் வந்துட்டு உயர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த 18,000 ரூபாய் அப்படிங்கிற மேட்டர் வந்து காசுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, 9,000 ரூபாய் தான் கொடுப்போம் அப்படிங்கிற நிறைய பேச்சுகள் போச்சு. இதுக்கு பெரிய பெரிய தலைவர்கள் போராடினாங்க. காலம் காலமாக தொழிலாளர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர்கள் அப்படின்னு யோசிச்சாலே வந்து சிபிஎம் கட்சி தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸோ இந்த 18,000 ரூபாய் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து ஒரு சரித்திரம் சாதனைன்னு சொல்லலாம். இது வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி. அது குறிப்பாக வந்து நான் 18,000 ரூபாய் என்பதை தாண்டி என்ன பார்க்குறேன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு 2024 samsung எனக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சங்கம் என்று வந்தபோது எல்லாருமே கதறினாங்க. சோஷியல் மீடியாவோட பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிஸ்ட் உள்ளே போயிட்டாங்களா, அவ்வளோதான் கம்பெனியை மூடுவாங்க, சிவப்பு கொடி நட்டினால வந்து வெளிநாட்டுக்கு போயிடும், தமிழ்நாட்டுடைய தொழில் அமைதியை கெடுத்துக்கிறார்கள் CITU, இப்போ வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வருது, அதையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையில் அமையுது இதுன்னு சொல்லிட்டு இப்படியான விவாதங்களை வந்துன்னு சொன்னால் பல்வேறு அரசியல் கட்சியினர், அப்புறம் அரசியல் சிந்தனையாளர்கள் அப்படின்ற பேர்லாம் பல பேர் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போ தெளிவாக சொல்லிடுச்சு CITU, கட்டாயம் வந்து நாங்கள் வந்து தொழில் அமைதியை கெடுக்கலை, தொழில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை தொழிலாளர்கள், அந்த தொழிலாளர் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம். அதுவும் எந்த போராட்டம் நடத்தணும்னு சொன்னால் நம்ம நாட்டுடைய இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்ன உரிமையை கொடுத்துள்ளதோ அந்த உரிமையை முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் என்பதை வந்து CITU தெளிவாக சொல்லுச்சு. அப்போது வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணான்னா, தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய அமைச்சர் என்ன செஞ்சார்னா, ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் samsung தொழிற்சாலை பக்கம் நின்று CITUவை வந்து எதிராக செயல்பட்டார்கள். இன்னும் கேட்டால் எதுக்கு தொழிற்சங்கம் தேவை, தொழிற்சங்கம் தேவையில்லைன்றது வந்து அமைச்சரே பேசினாருங்க. நீங்கள் TRB ராஜா போன்ற அமைச்சர்லாம் பகிரங்கமாக பேசினாங்க. அப்போது என்ன ஒரு கொஷின் ரைஸ் பண்ணாங்கன்னா, நீங்கள் ஒரு நாள் இரவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில், போராட்டம்லாம் முடிஞ்சிச்சு, நாங்கள் ட்ரேடிங் தொழிற்சங்கத்தோட ஒப்பந்தம் போட்டோன்றாங்க. யாரும் அந்த தொழிற்சங்கம் பார்த்தா கம்பெனியை வச்சுருக்க போண்டா தொழிற்சங்கம்னு சொல்கிறது. கேஷுவலாக பார்த்தீங்கன்னா இவர்களே அந்த samsung நிறுவனமே அவங்க ஒரு 10 பேரை கூட்டி வச்சுட்டோன்னா இதுதான் தொழிற்சங்கம், இவங்களோட பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு, போராட்டம் முடிவுக்கு வந்துன்னு சொல்லிட்டு எல்லா தொலைக்காட்சிகளும் வந்து செய்தியை ஒளிபரப்புனாங்க. யாரோட நின்று? அமைச்சரோட நின்று.
ஆமா,
அப்போ என்னாச்சு, அவ்வளோதானே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனால் உண்மையான ஆட்டை இனிமேல் தாண்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு CITU தலைவர்கள் அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பேசிக்னா, samsung இந்தியா தொழிலாளர் சங்கம், இந்த சங்கத்தை பதிவு செய்யணும், பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர் ஒருவருடைய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும் என்பதை அன்னைக்கு வைத்த கோரிக்கை.
கண்டிப்பா.
அன்னைக்கு முடியவே முடியாதுன்னாங்க. அதற்கு பிறகு நீங்கள் அந்த samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவு செய்வதற்காக அது தொழிலாளர் நலத்துறை சொன்னால் பதிவு செய்து அனுப்பலாம், சிம்பிள் ஒர்க் அது. ஆனால் அதற்கே வந்து காலம் கடத்தினாங்க. அதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தொழிலாளர் நடத்தினாங்க. அதற்கு பிறகு தான் வந்து samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் நீதிமன்றம் தலையிட வேண்டியது, பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலும் தொழிலாளர்கள் வந்து போராடினார்கள். அந்த போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கி அந்த தொழிற்சங்கம் பதிவு செய்யப்பட்டது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நீங்கள் சொன்ன 18,000 ரூபாய் சொன்னீங்களே அந்த சம்பள விஷயங்கள், ஊதிய உயர்வு சொன்னீங்களே, அந்த ஊதிய உயர்வு அடிப்படை என்னென்னா, எந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அதனுடைய அமைச்சர்கள் எல்லாம் samsung நிறுவனத்தின் பக்கம் நின்று பேசினார்களோ அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர் இன்றைக்கு தொழிலாளர் பக்கம் நின்று தொழிற்சங்கத்தினுடைய உரிமையை, தொழிற்சங்கத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று samsung நிறுவனத்திற்கு அவர் சொல்கிறார்.
ஆமா, ஊதிய உயர்வு. எல்லார் பக்கமும்.
தமிழ்நாடு அரசாங்கத்தை தொழிலாளர் பக்கம் நிற்க வச்சதே என்ன பார்த்தீங்கன்னா CITU. இதுதான் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. அது மட்டுமல்ல, எந்த சங்கத்தை பதிவு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒட்டாரம் பிடிச்சதோ அந்த samsung தொழிலாளர் அந்த நிறுவனம் இன்னைக்கு நீ வா, தொழிலாளர், முதலாளி, அரசு என முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்குள்ள நிறுத்த வச்சு கோரிக்கை ஜெயிச்சிருக்கிறாங்க. இது சாதாரண வெற்றி அல்ல, சின்ன வெற்றி அல்ல, மாபெரும் வெற்றி.
கண்டிப்பா.
இந்தியாவே கொண்டாட வேண்டிய வெற்றி. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடான கோடி உழைக்கும் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய போராட்டத்தை samsung இந்தியா தொழிலாளர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த போராட்டத்தை வழிநடத்தினவர் CITயுடைய தலைவர் ஆ. சவுந்தரராசன், தோழர் இ. முத்துக்குமார். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கைது செய்தார்கள். ஒரு ஆரம்ப கட்டத்தில் தோழர் முத்துக்குமாரை அந்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கடத்தினார். போலீஸ் கடத்தியது. ஒரு எந்த ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு தெரியாத இடத்துல போய் எடுத்து போய் வச்சாங்க.
ம்.
ரிமாண்ட் பண்ணுறதுக்கு போனாங்க. அந்த அளவுக்கு நடத்துனாங்க. அப்புறம் பிறகு ஏஎஸ் அவர்களையும் முத்துக்குமார் அவர்களையும் கைது செய்து மண்டபத்தில் வைத்தார்கள். போராட்டத்துக்கு போனால் அங்கேருந்து தூக்கிட்டு போய் மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. போராடுவதற்கான பந்தல் கொடுத்தவரை போயிட்டு மிரட்டி பந்தலை தூக்கிட்டு போட்டாங்க போலீஸ்காரங்க.
ம்.
போராட்ட பந்தலை தூக்கிட்டு போட்டாங்க. எப்படா பந்தல் தான் நீ போராட்டம் நடத்தணும், ஓ உன் பந்தல் இல்லாட்டினா ரோட்டில் நிப்போண்டான்னு சொல்லிட்டு நின்று அந்த தொழிலாளர் தலைமை தாங்கி ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள் தோழர் ஆ.
ஆ.
சவுந்தரராஜன் அவர்களும் முத்துக்குமார் அவர்களும். அவர்களை நாம் வந்து பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். அதே போன்று இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த இளம் தொழிலாளர்கள், நம்ம கூட ஒரு சின்ன லைஃப்பில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்து வச்சிங்களேன், துவண்டு போயிடுவோம். ஹார்ட் ப்ரோக்கன் போட்டுருவாங்க, ஸ்டேட்டஸ் போட்டுருவோம், ஒன்றுமே இருக்காது, கையில் நகங்கிருந்தாலே ஹார்ட் ப்ரோக்கன்னு, பக்கத்தில் இருக்கிற ஆள் நம்மக்கிட்ட பேசலாம் எனக்கு மனசு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் ஸ்டேட்டஸ் போட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த இளம் தொழிலாளர்கள் எல்லா விதமான ஒடுக்குமுறை, அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும், அவங்களோட இளம் மனைவி, அதே மாதிரி அம்மா அப்பா, சுற்றத்தில் இருக்கணும், போலீஸ்கார் நைட்டு வந்து தூக்குறாங்க யூனியன் லீடரை, அப்போ என்ன நினைப்பாங்க அந்த இடத்துல?
ஆமா.
ஜெயிலுக்கு போனாங்க தொழிலாளர் தலைவர்கள்.
ம். ம்.
ஆனாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு CITU எனக்கூடிய செங்கொடி ஏந்தி இத்தனை மாத காலமாக போராடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா அந்த தொழிலாளர்கள். அவர்களை தான் நம்ம வந்து ஒரு ரெட் சல்யூட் அடிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அந்த தொழிலாளருடைய உணர்வை இன்றைய இளைஞர்கள் அதை வந்து நம்ம ஏந்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. முதல்ல மூணாவதான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து பெண் தொழிலாளர்கள் அங்கே இருந்தாங்க இல்லையா, உமன் ஒர்க்கர்ஸ், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போண்டா சங்கம்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவனே கம்பெனி அமைச்சேன், அவங்க பின்னாடி இருந்தாங்க. இப்போது பெண் தொழிலாளர் உட்பட பெரும்பாலான கிட்டத்தட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய தொழிலாளர் தவிர மீதி அத்தனை பேரும் சிஐடி பக்கம் வந்து நின்று விட்டனர். இதுதான் வந்து சரித்திர சாதனைன்னு நான் சொன்னேன்.
சிறப்பு. இப்போ நீங்க சொல்லும்போது அந்த அமைச்சர்களா இருக்கட்டும், பெண் ஊழியர்களா இருக்கட்டும், எல்லாருமே இப்போ வந்துட்டு உங்க பக்கம் வந்துட்டாங்க. ஸோ இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்தனால ஒரு கரெக்டான ஒரு முடிவு வந்திருக்கு, ஊதிய உயர்வும் கிடைச்சிருக்கு. ஸோ இது போல் நிறையா பேர் நிறைய தொழிற்சாலைகளில் நிறைய இடங்களில் தொழிலாளர்களுக்கு சம்பளம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. நிறைய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சில வரைமுறைகள் சொல்லியிருக்காங்க நம் தலைவர்கள், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. தொழிலாளருக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் கிடைக்கணும், எதற்காக வேலை பார்க்கணும், அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை ஊதிய உயர்வு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு அந்த விஷயம் நடந்தால்தான் அந்த உழைப்புக்கான மரியாதையே கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முன் வச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது. எல்லாமே மாறணும்னா என்ன பண்ணணும்? இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்?
குறிப்பாக வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து தொழிற்சங்கம் அமைப்பது என்பதே ஒரு எதிர்மறையாக பார்க்கக்கூடிய கருத்தோட்டம் இன்றைக்கி வளர்த்தெடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் ட்ரேட் யூனியனா ஐயோ உனக்கு வேலை போயிடும்பா, நீ ட்ரேட் யூனியனிஸ்ட்டா அவ்வளோதான் உன் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, என்ன சம்பளம் கூட வாங்கிட்டு போ, அவன் அவன் வேலை நெருக்கடி இருக்குது, நீ தொழிற்சங்கம் மற்றவன் பிரச்சனை கொடி பிடிச்சனா விளங்க மாட்டே நீ அப்படின்ற கருத்து வந்து என்னென்னா ரொம்ப வலுவாக இந்தியாவில் விதைக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் விதைக்கப்பட்டிருக்கு அந்த கருத்தை.
பயப்படுறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
பயப்பட வைக்கிறாங்க. மனிதர்கள் வந்து பயந்தானச்சு நம்ம வாழ்க்கையே முன்னேறிக்காது, சமுதாயமே நடந்திருக்க.
ஆ,
நெருப்பை பார்த்து பயந்த மனிதர் தானே நெருப்பையே தீக்குச்சிகளை கொண்டு வந்துட்டான்.
ஆமா.
அந்த காலந்தோறும் மனிதர்கள் வந்து இயற்கை எதிர்த்து எல்லா விதமான இடர்பாடுகள் இருந்தாலும் மனிதகுல வரலாறே முன்னேறிக்குது.
ஆ,
பயப்பட வைக்கிறார்கள், பயம் மூர்த்துகிறார்கள். இது இன்னைக்கு இருக்கல, இன்னைக்கு 2025 பேசுகிறோம் அது இல்லை. 1900லேயே இந்த பிரச்சனை உருவாச்சு, அதுக்கு முன்பும் அங்கே இருந்தது. இதே சென்னை மாநகரத்திலே அந்த ஒடுக்குமுறைலாம் ஏவப்பட்டிருந்தது. ஆனால் காலந்தோறும் என்னென்னா யார் பயப்படாமல் அஞ்சாமல் உரிமைக்காக நிற்கிறார்களோ அவர்களால் தான் வரலாறு முன்னோக்கி நகரப்படுகிறது. அப்போ இன்றைக்கி நம்மளோட கொஷின் என்னென்னா, நம்ம என்ன கேட்குறோம்னா, தொழிலாளர்கள் சங்கமாக அணிதிரள்வதற்கு உரிமை கொடுக்க வேண்டும். இது அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை, விடுதலை போராட்டத்தில் எழுப்பப்பட்ட உரிமை.
சரி.
அப்போ எல்லா துறையில் இருக்கவங்களுக்கும் என்னென்னா சங்கம் தேவை, அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு தேவை.
ம் ம்
ஏன்பா அமைப்பு தேவைன்னா, முதலாளிகளுக்கு அமைப்பு வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
எல்லா முதலாளிகளும் அமைப்பு வைத்திருக்கும் போது ஏன் தொழிலாளிகளுக்கு அமைப்பு கூடாது? என்னை சுரண்டுற முதலாளிகளுக்கு அல்லது எனக்கு வேலை கொடுக்குற முதலாளிகளுக்கு ஒரு அமைப்பு இருக்கும்போது ஏன் தொழிலாளருக்கு அமைப்பு இருக்கக்கூடாது?
ம்
எனவே தொழிலாளருக்கு அமைப்பு தேவை. அது யாருக்கு தேவை? எம்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கராக இருந்தாலும், ஐடியில் இருந்தாலும், அல்லது கையேந்தி பவனில் உட்கார்ந்து இட்லி கட்டி கொடுக்குற அக்காவாக இருந்தாலும், பழம் விற்கக்கூடியவங்களாக இருந்தாலும், வியாபாரம் செய்யக்கூடியவங்க, லோடு வண்டி அடிக்கிறவங்க, எலக்ட்ரிஷியன் வேறு, நீங்கள் வந்து கட்டுமான தொழிலாளி, முறைசாரா தொழிலாளி, ஆலை தொழில், அத்தனை தொழிலாளர்கள் அமைப்பு ரீதியாக அணிதிரட்டப்பட வேண்டும். அவங்க ஏதாவது ஒரு சங்கத்தில் இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், என்னோட சிஐடி சங்கத்தை வாங்கன்னு சொல்ல, நீ ஏதாவது ஒரு சங்கத்தில் இருங்க, ஏதாவது ஒரு சங்கத்தில் தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் அந்த அந்த சங்கங்களை சேரப்படணும். அது வந்து இன்னைக்கு தடுக்கப்படுகிறது. அது அரசாங்கம் வந்து என்னன்னா,
இல்ல யார் மூலமா தடுக்கப்படுதுன்னு சொல்றீங்க?
இந்த இடத்துல சாம்சங்கில் பார்த்தோன்னா அரசாங்கமே ஒத்துக்கல, யூனியன் ஒத்துக்கல. எதுக்கு யூனியன் கேட்டாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அங்கங்கே கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து என்னன்னா, இல்லை இல்லை இங்கே யூனியன் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் யூனியன் ஆகணும். குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தரும் ஒரு சங்கத்தில் மெம்பர் ஆகணும். நீங்கள் ஒரு கட்டுமான தொழிலாளர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுமான சங்கத்துக்கு நல வாரியம் இருக்குது. தமிழ்நாட்டில் கட்டுமான நல வாரியம் இருக்குது. கட்டுமான நல வாரியத்தில் எவ்வளோ கோடி ரூபாய் தெரியுமா பணம் இருக்குது? அந்த வாரிய பணம்லாம் கட்டுமான தொழிலாளிக்கு போகவே கிடையாது. எப்படி கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் உருவாக்கணும், அது சிஐடி நடத்த மிகப்பெரிய போராட்டம். கேரளாவில் தான் ஃபஸ்ட்டு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு நலவாரியம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் கலைஞர் வந்து இங்கே நலவாரியம் உருவாக்கிட்டார். நலவாரியத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் இருக்குது. ஒரு கட்டுமான தொழிலாளியுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ 9 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணான்னா அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கணும். அவருக்கு வந்து ஒரு அடிப்பட்ட அவருக்கு சில லட்சம் கொடுக்கணும். அவங்களுடைய மகப்பேறு வச்சுன்னா அதுக்கு பணம் கொடுக்கணும். இப்படியான பல உரிமைகள் அந்த கட்டுமான நல வாரியத்தில் மெம்பரான இருக்குது. ஆனால் இது பல பேருக்கு தெரியவே தெரியாது.
ஏன் அது வெளி வரல சார்? இப்போ நிறைய பேர் நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது. ஸோ நிறைய பேர் படிக்காதவங்க இப்பவுமே
படிக்காதவங்கன்னு மட்டும் கிடையாது. இது என்ன பண்ணாங்கன்னா, இங்கே தான் முக்கியமான விஷயம். அரசு எப்படி வேகம் செய்யணும், முதல்ல கட்டுமான எங்களை போன்ற கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தொழிலாளர் போய் வீடுவா போயிட்டு வாங்க சங்கத்தில் சேருங்கன்னு சொல்லி இப்போ வந்து ஒவ்வொருத்தரையும் கட்டுமான தொழிலாளி அப்பா வாப்பா சங்கத்தில் சேர்ந்து தொழிற்சங்கம் என்ன பண்ணணும், அந்த ஏன்னா தொழிலாளர் கட்டுமான தொழில் காலங்காலத்தில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து 7:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலே இவர் கொடி பிடிக்க போவாரா? கம்பெனியில் 8 மணி நேரம் வேலை செய்யணும்னா கொடி பிடிக்க வர மாட்டேன்றான். உதிரி தொழிலாளி எப்படி கொடி பிடிக்க போக முடியும்? எனவே அவர் கட்டுமான தொழிலாளி வேலைக்கு போவார். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தொழிற்சங்கம் வீடுங்களில் போயிட்டு மெம்பர்ஷிப் போட்டு உட்கார வச்சு அவங்களோட ஃபோட்டோ கட்டெலாம் ஒட்டி ரேஷன் கார்டெலாம் ஒட்டி எங்கள் தொழிற்சங்கத்தினுடைய ஊழியத்தை போயிட்டு கட்டுமான சில வாரியத்தை கொடுத்து அவர் வந்து இப்போ நான் கொடுக்குறேன், அந்த பேர் கரெக்டாக இருக்கா, அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, ரேஷன் கார்டு கரெக்டாக இருக்கா செக் பண்ணி அவங்கள சங்கத்தில் பதிவு பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பதிவை நாங்கள் வைத்துட்டோம்னா அந்த தொழிலாளர் வந்துன்னா சாயங்காலம் மணி கட்சி ஆஃபீஸ்க்கு வருவாங்க, சிஐடி ஆஃபீஸுக்கு வந்து நாங்கள் இது மாதிரி வந்து என் புள்ள 10th pass பண்ணுறோம், நாங்கள் கூட்டம் போடுவோம், 10th pass ஆயிடுச்சா கொடுங்க அந்த மார்க் ஷீட், உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகுதா அதை கொடுங்க, அது அப்ளை பண்ணி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் உடனே திட்டம் மாட்டாங்க, தொழிலாளருக்கும் தொழிற்சங்கத்துக்கும் இங்கே உறவு வந்துடுச்சு.
சரி.
இந்த உறவு வந்தால் இது வந்து சிக்கலாகும். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, நீ யூனியன் ஆஃபீஸ்லாம் போய் பதிவு பண்ண தேவையில்ல, நேரடியாக பதிவு பண்ணலாம். ஓ நல்லதுன்ற மாதிரி தெரியும் பார்த்தா. அதுக்கப்புறம் என்ன, உனக்கு மெம்பர்ஷிப் ஃபீஸே கிடையாது, ஃப்ரீ, நீங்கள் இப்போ 5 வருஷத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லுவோம். சரி, நம்மளும் மெம்பர்ஷிப் பண்ணுறோம். அந்த கார்டு எங்கே வச்சுன்னு மறந்துடுவார் நம்மால். ஏன்னா ஒரு வீடா 10 வீடு வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க, கார்டே மறந்துடும். தான் அந்த சங்கத்தில் இருக்கணும்னு தெரியாது, வாரியத்தில் பதிவு பண்ணணும் தெரியாது, அதை ஃபாலோ பண்ணி கொடுக்கறதுக்கு ஆளும் கிடைக்காது.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ என்ன ஆயிடுன்னா, இவங்களோட உரிமையை எப்படி உரிமை பேப்பரில் பார்த்தா இருக்கிற மாதிரி தெரியும். நடைமுறை நீங்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு தான் அதிகார வர்க்கம் சூழ்ச்சி பண்ணி வச்சிருக்குது. இந்த சூழ்ச்சியை உடைக்கிறது தான் கம்யூனிஸ்டுகள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். பல அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேசுவதில்லை. அவங்களாம் நான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்தால் தான் கட்சி, தேர்தல் கட்சி.
கண்டிப்பா.
ஆனால் கம்யூனிஸ்ட்லேருந்து இதை பேசுகிறோம். நீங்கள் தெருவோரத்தில் வியாபாரம் நடத்துகிறாங்க இல்லையா? இப்போ சென்னை மாநகரத்தில் ஒரு பழக்கடையில் போய் வாங்கினா 20 ரூபா கொடுத்து வாழைப்பழம் கொடுத்து என்ன செய்வாங்க, ஒரு பழம் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாங்க.
ஆமா, கொடுப்பாங்க.
அதே நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போனோன்னா 2 கிலோ 13 கிராமுக்கு காசு போட்டு கொடுப்பாங்க.
ஃபிக்ஸட். கண்டிப்பா.
அதில் எக்ஸ்ட்ரா ஒரு துண்டு கூட வராது, அதுக்கேற்ற மாதிரி பில்லு வரும்.
ஆமா.
ஒரு குஸ்கா கடையில் போய் ரோட்டு கடையில் பிரியாணி வாங்கினா ஒரு குழந்தை சிச்சுன்னு அந்த அக்கா இருந்தால் ஒரு லெக் பீஸ் எடுத்து கொடுமான்னு கொடுப்பாங்க. இதுதான் தொழிலாளிக்கும் அந்த மக்களுக்கு இருக்கிற உறவு. நீங்கள் வந்து அஞ்சப்பர் ஹோட்டலில் போயிட்டு அந்த மாதிரி பிரியாணி எக்ஸ்ட்ரா கேட்க முடியாது. அவன் போட்ட பிரியாணி துண்டு தான் வரணும், கௌரவத்துக்காக நல்லா தின்ட்டு வரணும். இதுதான் நிலமை இருக்கிற விஷயம். இந்த தெருவோர வியாபாரிகள் தான் சென்னை மாநகரத்துக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுப்பவர்கள்.
ஆமா.
அவங்களே இப்போ அப்புறப்படுத்துகிறாங்க. நகரத்தின் வளர்ச்சி, நகரம் அழகாக இருக்கணும், பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வேணும். நான் சொல்கிறேன், நீ யாரே தூக்குறது? இந்த நகரத்துக்கு அழகு தொழிலாளர் தான். இந்த தொழிலாளர் இல்லாமல் தெருவோர வியாபாரம் இல்லாமல் உன் மெட்ராஸ் என்ன விளங்கிடமாகு? வியாபாரம் பண்ணுறதுக்கு உரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு சங்கம் வேணும், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெண்டிங் கமிட்டி இருக்குது, அதுக்கான ஒரு சட்டம் இருக்குது, இந்த பார்லிமெண்ட் ஆக்ட், அதை வச்சு போராடுறோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த வெண்டிங் கமிட்டியை கூட்டுறாங்க கார்பரேஷன், அதுலேயும் பல தகிடத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
சரி.
ஸோ இந்த தொழிலாளர் உரிமையை அவங்களுடைய பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த விஷயங்களுக்கு இது எல்லாம் என்னென்னா, ஒரு தொழிலாளர் அரசியலாக தொழிற்சங்க ரீதியாக அணிதிரள வேண்டும் எனக்கூடிய கருத்தாக்கம், அது ஒரு பாசிட்டிவான விஷயமே நம்முடைய சமூகத்தில் நடைபெறுவதே இல்லை.
ஓகே.
ஆனால் அவங்க சொந்த உன் ஜாதியில் போய் சேர்னா சேர்ந்துடணும். நம்மளாம் நம்ம ஜாதிக்காரன் யாரான்னா கொம்பு சீவி தீருவோம். டேய் உன் ஜாதி வச்சு நான் கூட வலிக்க முடியாத பாவிகளா, உன் உரிமைக்கு வேணா ஒரு தொழிற்சங்கத்தில் போய் சேர்ந்து யாராவது பேசுகிறாங்களா?
கண்டிப்பா.
எங்கன்னா விவாதம் நடக்குதா? அப்போ எப்படி தொழிலாளருக்கு தெரியும்?
இல்ல. ஸோ நிறைய பேர் இதை வந்து முன் வந்து சொல்ல மாட்டாங்களே சார், முன்ன வந்து பேச மாட்டாங்க.
எஸ்,
ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர்கிட்ட இதை போய் அணுகுனாதான் இந்த இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நம் தொழிலாளர் கண்ணை மறைச்சு நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வெளியே வருது. ஏன் அதை வெளியே பேச மாட்டாங்க? என்ன காரணம்?
அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், samsung போராட்டம் இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கு. நான் எல்லா நியூஸ் பேப்பரும் எடுத்து பார்த்தேன், எல்லா பேப்பர்லையும் samsung போராட்டம் வந்து நான் வெற்றி பெற்றது. இந்த செய்தியை படிக்கிற மக்கள் ஒரு போராட்டத்தின் மூலமாக தான் மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவார்கள். தன் கண்ணெதிர ஒரு தொழிலாளரை பார்க்குறாங்க, ஒரு பெண்ணோ ஆணோ நடக்கிறத பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் மூடி மறைச்சாலும், இந்த பிரச்சனைலேருந்து போவாத போவாத அப்படின்னு சொன்னாலும் தவிர்க்க முடியாமல் இந்த வெற்றிகளை அவங்க கண்ணில் படும்போது ஏன் நம்ம சேரக்கூடாது, ஏன் நம்மளை கேட்கக்கூடாது, நம்ம ஏன் சங்கமாக கூட என்பதை அவங்க வந்து உணர்ந்து வருவார்கள். வர வைப்போம். இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல வியாபாரி ஒரு கடை இடிக்குதுன்னு சொன்னால் இறங்கி நின்று போராட்டம் பண்ணுமோ அதை பார்த்து பார்த்தீங்கன்னா, ஓ நம்ம உரிமைக்காக இவங்க வந்து நிற்கிறாங்க, நம்ம போய் கேட்கணும். தைரியம் ஊட்டுறோம். போலீஸ்காரன் அடித்தா பயப்படாதீங்க, கேஸ் போடுறது பயப்படாதீங்க, உன் உரிமை, இது ஜனநாயக நாடு, நம்ம நாடு, நம்மன்னு ஒரு ஆள் இல்லைன்னா, ஒரு தொழிலாளர் இல்லைன்னா இந்த நாடு என்ன எப்படி இருக்கும்? அது நாங்கள்லாம் இல்லாமல் என்னடா நாடு அது, எங்கள் உழைப்பில் உருவாகிற நாட்டில் எங்கள் உரிமையை கேட்போண்டான்னு சொல்கிற தைரியத்தை வந்து என்னென்னா மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் இதே ஸ்ரீபெரும்புத்தூரில் அந்த செங்கல்பட்டு வட்டாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ எம்என்சி கம்பெனி இருக்குது. எல்லா எம்என்சி கம்பெனியும் சிவப்பு கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எங்கள் கொடி பறக்கிற காலம் தான் ஆமாம், கட்டாயம் இது.
ஸோ கொடி பறக்குது அப்படிங்கிறீங்களா?
ஆனால் கொடி சாதாரணமாக பறக்கல, அத்தனை அடக்குமுறை எதிர்கொண்டு கொடி பறக்குது. கட்டாயம் பறக்க வைப்போம். அந்த கொடி பறக்குது என்பது ஏதோ எங்கள் அண்ணன் என் சிஎம் ஆக போகிறாரு, இவர் ஆக போகிறார், அதுக்கு இல்லை. இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணும். நான் உருவாக்கிய நகரத்தில் எனக்குரிய பங்கு எங்கே? இப்போ samsung மொபைல் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்களே, நான் சொல்கிறேன் samsung மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க, ஏசி யூஸ் பண்ணுற நண்பர்கள்லாம் samsung நடக்கக்கூடிய போராட்டத்தை பற்றி தெரிஞ்சிக்க வேணாமா?
ஆமா. தெரியாது சார். இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இப்பதான் உங்களுக்கு ஊதிய உயர்வு ஏற்பட்டிருக்கு, தொழிலாளர் சங்கம் இருக்கு, இந்த விஷயமெல்லாம் இருக்குன்னு இப்பதான் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. நிறைய பேருக்கு இல்லை, ஈவன் எங்களை மாதிரி இருக்கிற இளைஞர்களுக்குமே இப்பதான் அது தெரிய வந்திருக்கு. அதனால தான் நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கோம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த கொடி கலரை பார்த்தாலே தெரியுது, மக்களோட கலர், மக்களோட ரத்த கலர் ரெட் கலர்ல இருக்கு. ஸோ மக்களுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் உங்ககிட்ட வந்திருக்கோம். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் சார். இதுக்கப்புறம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க?
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதிலே இன்னும் போராட்டத்தோட விஷயம் முடியல. இப்போ வந்து இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியிருக்காங்க. ஒரு 25 தொழிலாளர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
சரி,
இப்போ இன்னும் 25 ஒர்க்கர் வந்து சஸ்பென்ஸில் இருக்காங்க.
ஓகே.
இந்த 25 தொழிலாளர்களோட பணி அவங்க சஸ்பென்ஸில் இருக்கும்போது தான் அந்த ஒப்பந்தத்தை முடிச்சிருக்கோம். அப்போது மீடியா பர்சன்ஸும் கேட்குறாங்க தோழர் சவுந்தரராஜன் கிட்ட, இப்போ நீங்கள் ஊதிய ஒப்பந்தம் ஜெயிச்சிட்டிங்க, நல்ல அக்ரிமெண்ட் போட்டீங்க, ஆனால் வந்து 25 தொழிலாளர் வந்து இன்னும் உள்ளே எடுக்கலையே, அப்போ உங்கள் போராட்டம் முடியலன்னு.
ஆமா,
அதை நாங்கள் டீல் பண்ணுவோம். இது வந்து எல்லா தொழிலாளருக்கான ஒப்பந்தம் வரும். இந்த தொழிலாளர் நிற்கிறாங்களே, நமக்கு என்ன நினைக்கிறோம்னா நம்ம நாட்டில் வந்து எது ஒன்று நடந்துச்சுன்னா அவ்வளோ எதுவும் முடியாது கிடையாது. இதுக்குன்னு சட்டம் இருக்குது. நம்மளாம் போராடி சட்டம் வச்சுருக்கோம். ஒரு ஒர்க்கர் வந்து 3 மாதம் ஒரு நிறுவனம் வந்து சஸ்பெண்ட் பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 50% சம்பளத்தை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
6 மாதம்னா நீங்கள் ஒரு 90% கொடுக்கணும். 6 மாதத்தை தாண்டிச்சுன்னா முழு சம்பளத்தை தொழிலாளர் கொடுக்கணும். எனவே தான் அவர் சொன்னார், 6 மாதம் ஆச்சுன்னா வீட்டில் உட்காந்து ஃபுல் சம்பளம் வாங்குவாப்புல தொழிலாளர்களே, அந்த 25 பேரும் உள்ளே நாங்கள் போராடி கொண்டு போவோம், அதை நாங்கள் பார்த்துப்போன்றார். அப்போ இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த 25 தொழிலாளர்கள் வேலை இல்லைன்னு ஒரு பதட்டப்படாமல், ஐயோ நம்ம வாழ்க்கை நிர்கதி ஆயிடுச்சு, நம்ம என்ன ஆகும்னு சொல்லிட்டு நடுங்காமல் அந்த அமைப்புக்குள்ளே இருந்து செயல்படுறாங்க பாருங்க.
ம் ம்
ஸோ அமைப்பாய் திரள வேண்டியிருக்கு. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இண்டிவிஜுவலால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லாம் ஒரு அமைப்பு கூட இருந்தால் தான், அமைப்பின் கீழ் செயல்பட்டால் தான், அமைப்பாக செயல்பட்டால் தான் நம்ம சாதிக்க முடியும். அப்போ அந்த 25 பேர் இளம் ஒர்க்கர் தான், 30 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள். சில பேருக்கு திருமணமான ஒரு இளைஞர் இருக்கார், கை குழந்தை பிறந்த இளைஞர் இருக்கார், கல்யாணமாக வேண்டிய இளைஞர் இருக்கிறாரு. இந்த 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 இவங்களுடைய குடும்பங்களுடைய எவ்வளோ பெரிய நெருக்கடிகள் வரும்.
வாழ்வாதாரம்.
ஆனால் இந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி சங்கம் சொல்வதோடு இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ அவங்களையும் வந்து திருப்பி ஃபேக்ட்ரிக்குள்ளே அனுப்புவாங்க. ஸோ திரும்பி samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் அந்த பேர் வந்து இன்னைக்கு பதியப்பட்டுப்பட்டது.
அதுதான் முக்கியம். அந்தந்த சங்கம் samsung இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவாயிருக்கு இல்லையா, இனி அந்த மாதிரியான பேச்சுவார்த்தையில் முன்னெடுப்பாங்க. இது மற்ற தொழிலாளர் மத்தியிலும் போகும். தொடர்ந்து வந்து உற்பத்தியில் அவங்களுடைய அது சார்ந்து வரக்கூடிய விஷயங்களை சங்கம் தலையிடும். ஆனால் ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன், இப்படியான தொழிற்சங்கத்தால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தியோ தொழில் வளர்ச்சியோ கெட்டதே கிடையாது.
ஆமா.
எந்த நேரத்திலும் தொழிற்சங்கத்தால் தொழில் வளர்ச்சி கெட்டதாக வரலாறே கிடையாது. ஆனால் பல பேர் கதை விட்டே இருப்பான். அவன்லாம் நேரில் போய் கேட்டு எங்கடா போச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்டால், இதோ அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க, வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் ஆச்சு, எங்கள் ஆயா சொல்லிச்சு தாத்தா சொல்லிச்சு கதை விட்டுருப்பான். கரெக்டாக கான்கிரீட்டாக சொல்லணும் சொல்லவே முடியாது. ட்ரேட் யூனியன் எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரியில் இருக்குதோ அது வந்து தொழில் அமைதிக்கும் உதவியாக இருக்கும். எங்கள் அமைப்பில் வந்து சிஐடியில் வந்து என்னென்னா, இப்போ தொழிற்சங்கம் வந்து என்னென்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா, அது எப்படி நடத்தணும், முழக்கம் இடுவது எப்படி பண்ணணும், அப்புறம் தொழிலாளர் நாங்கள் அரசியல்படுத்துகிறோம். அவங்களுடைய உரிமையை வந்து கேட்பது மட்டும் இல்லாமல் அவர் இண்டிவிஜுவலாக தன்னோட கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வந்து வளர்த்து கொள்ள வேண்டும், அவர் வந்து தவறான பாதையில் போகாமல் அதை வந்து ஒழுங்குபடுத்துவது, இப்படியான வேலைகளும் தொழிற்சங்கம் மேற்கொண்டு வருகிறது. அப்போ வந்து அந்த மனிதருள்ள ஒரு கூடிய ஆற்றலை வெளிக்கொண்டு கூடிய வேலையும் ட்ரேட் யூனியன் செய்யுது. ஸோ நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ட்ரேட் யூனியன் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் வந்து தழைத்தோங்கக்கூடிய இடமா இருக்கும். வாழ்க்கையை வந்து அனுபவிப்பது எப்படி, சக மனிதரோடு இணைந்து உறவாடுவது எப்படி, சாதி வெறி இல்லாமல், மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி பார்க்காம நேசத்தோடு ஒரு சக மனிதரை அணுகுவது எப்படி என்பதை தொழிற்சங்கம் போராட்டம் கற்றுக் கொடுக்கும்.
கண்டிப்பா. நீங்க சொன்னதை வச்சு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிறேன். இங்க ஜாதி கிடையாது, பணம் கிடையாது, எந்த விஷயம் நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயத்துல சுத்தி நிறைய விஷயங்கள் ஸ்டேட்டஸ் அது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே தொழிலாளர்கள், அவங்களுக்கான உரிமை எல்லாமே கிடைக்கணும், அதுக்காக நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறத வந்து நீங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த samsung ஊதிய உயர்வு போராட்டம் மூலமா நிறைய மக்களுக்கு தொழிற்சங்கம்னு ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து நம்மளுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுக்கும் அவங்களோட இணைந்திருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து நம்ம பேசுனது மூலமா, நம்ம காணொலி மூலமா போய் சேர்றதை நானும் சந்தோஷப்படுகிறேன். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.